அனைவருக்கும் வணக்கம். subam Marimuthu, திருப்பூரிலிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்க இந்த பதிவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் நட்சத்திர ரீதியாக தான் வாழ்க்கை இயக்கிட்டு போகுது. அப்போது எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரக்காரரோட ஒரு நட்பு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சு போகலாங்கிற ஒரு பதிவை இந்த சூட்சமத்தில் இடைவிடாமல் பாருங்கள். வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பதிவுகளை உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றேன். கண்டிப்பாக இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை கொடுக்க போகிறேன். இதை பொறுமையாக நிதானமாக கேட்டுவாங்க. சரி, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன யோகம்னு பார்க்கலாம். இந்த சித்திர நட்சத்திரம் ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா, சித்திர நட்சத்திர கன்னிராசிலையும் பிறப்பாங்க, சித்திர நட்சத்திரத்தில் துலா ராசிலையும் பிறப்பாங்க. ஆனால் நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த பலன். அப்போது இந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி, வறுமையெல்லாம் தாண்டி அவங்க இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறதுக்குள்ளே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாம் இருந்தும் கூட அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோகம் அவங்களுடைய மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்க வாழ்கிறதுக்காக எதையும் தேட மாட்டாங்க, மற்றவங்களுக்காக இவங்க வாழ்ந்து கெட்டு போயிடுவாங்க. இதை சித்திர நட்சத்திரத்தினுடைய சூட்சமம். இவங்களுக்காக வாழ மாட்டாங்க, மற்றவங்களுக்காக வாழ்ந்து இவங்க கெட்டு போயிடுவாங்க. அப்படின்னு என்ன, மற்றவங்களுக்காகவே நான் அவங்கள போல நான் வாழ்ந்து காமிக்கணும், நான் அவங்கள போல தான் எல்லாமே பண்ணணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தை இவங்களே கையில் எடுத்துக்குவாங்க. இந்த சித்திரைங்கிறது இந்த செவ்வாய். அவங்க சிறு வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா தாய் தந்தைகளுடைய பேச்சை கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அவங்களோட புத்தியில் தான் அவங்க வேலை செய்வாங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க, நம்புனா கைவிட மாட்டாங்க. இந்த ரெண்டே ரெண்டு தான், எஸ்ஆர் நோ, இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற விஷயமே. ஏன்னா இவங்ககிட்ட அந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க செவ்வாய் திசையில் பிறப்பாங்க. செவ்வாய்னா அந்த கோபமா, கோபம் வந்துருச்சு அவ்வளோதான், சாமி ஆடி ஒரு பெரிய ஒரு மழை பேஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ கோபம் உங்களுக்கு வந்துடும். அதே போல் பாசத்தை காமிச்சிட்டிங்கன்னா அந்த பாசத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மை புரிஞ்சுக்காத அளவுக்கு அளவில்லாத பாசத்தை கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு விஷயந்தான் உங்களுக்கு தெரியும். நடுமையாக அவங்க நிற்க மாட்டாங்க.
அப்போது அவங்க சிறு வயசுலேருந்தே அவங்க கல்வியில் கஷ்டப்பட்டு படிக்கணும். இடையில இடையில தடைகள் நிறையா வரும். இது எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய சுதந்திரம் போயிடும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் செல்லப்பிள்ளையாக இருப்பாங்க அவங்க வீட்டில். திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய சுதந்திரத்தை என்னமோ நான் இழந்த மாதிரி இருக்கிறேனுங்க, யாருக்காக வாழணும்னு எனக்கே தெரியல. இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு ஆதாரம் இல்லாத வாழ்வாதாரம் இருக்குது. என்னமோ அந்த நட்சத்திரத்தினுடைய குணங்களில் பிறந்தால் அதை அனுபவிச்சு தானே ஆகணும். இந்த வாழ்க்கையில் அவங்களால வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளத்தில் அழுகிறது, வெளியே சிரிக்கிறது, தன்னோட வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டு இன்றைக்கி சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும்னு அவங்க வேஷம் போட்டே வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்ககிட்ட கதை கேட்டீங்க முக்காடு போட்டு அழுவாங்க. அவ்வளவு சோகத்தை மனசுக்குள்ளே நெஞ்சில் வச்சுட்டு தான் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு சில தவறுகள் பண்ணிட்டாங்கன்னா அந்த குற்ற உணர்வு அவங்களவே கொல்லும். அதனால் அவ்வளவு சுலபமாக அவங்க தவறு செய்ய மாட்டாங்க. அப்படி தவறு செஞ்சாலும் அவங்க மாட்டிக்குவாங்க. அது ஒரு குழந்தை மாதிரி. சித்திரைனா செவ்வாய். ஊட பிறந்த சகோதரிகளுக்காக நிறைய செஞ்சு வாழ்க்கையில் கெட்ட பேர் எடுக்கக்கூடியவங்க. நல்லதுன்னு போனால் கெட்டது, அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கள்ளின்னு கெட்ட பேர், உன் கை உப்பும் கூட உரைக்கலை, இந்த மாதிரி தான் சித்திரை நட்சத்திரக்காரருடைய வாழ்க்கை இருக்கும். அப்பேற்பட்ட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி வாழ்க்கையில் எதையாவது ஒன்று பிடிச்சி நல்ல நிலைமைக்கு வரணும் இல்லைங்களா? அதுக்காக இன்றைக்கி ஒரு சூட்சமம் என்னென்னா, அவங்களுக்கு யாரோ ஒருத்தருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நல்லபடியாக வாழ முடியும். இந்த காலத்தில் மனிதர்களை நம்பலாமா நம்பக்கூடாதுன்னு அது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வரணும், எனக்கு தெய்வ அனுகூலம் என்றைக்கு கூடவே இருக்கணும், என் வாழ்க்கையில் நான் சம்பாரித்தது அனைத்துமே நான் பெரிய லெவலில் வளர்ந்து காமிக்கணும், வாழ்ந்து காமிக்கணும், இந்த சமுதாயத்தை நல்லா உயர்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களை தூக்கி விடக்கூடிய நட்சத்திரம், ஒரு பிரபலைப்படுத்தக்கூடிய நட்சத்திரம், உங்கள் கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அப்போது அந்த ஜாதகத்தில் ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுன்னு உங்களுக்கே தெரியுதல்லவா? அப்போ உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல லெவலில் வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதை ஒரே ஒரு நட்சத்திரக்கார் மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் அதை காப்பாற்ற முடியும். உங்களை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு என்ன? துரோகம் செய்யாத நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, துரோகம் செய்யாத நட்சத்திரம் எது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கும் இல்லையா வாழ்க்கையில்.
அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? துரோகம் செய்யாத நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அவங்க thanusu ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம். இன்னும் சொல்லப்போனால் மூல நட்சத்திரமே உங்களுக்கு கிடச்சிருச்சு. ஆஞ்சநேயர் நட்சத்திரம், ஆஞ்சநேயர் அதில் பிறந்தார். ராமருக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்தது. அவர் பக்கத்தில் இருந்து நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். அவர் பக்கத்தில் இருக்க வரைக்கும் ராமர் மானசீகமான சீடரே ஆஞ்சநேயர் தான். அப்பேற்பட்ட நட்சத்திரம் தான் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு துரோகம் செய்யாத நட்சத்திரம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் நல்லவங்களை சந்திக்கணும் அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்கார சந்திங்க. அவங்களுக்கு ஒரு காப்பி வாங்கி கொடுங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அவங்கள ஒரு நட்பு ரீதியாக பாருங்கள், அவங்கள வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சு அவங்களுடைய பவரை நீங்கள் வாங்குங்க. இது எல்லாமே ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, அவரை கூட்டிகிட்டு போங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, மூல நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்க காலையில் எழுந்திரிச்சு நல்லா இருக்கிறீங்களா, ஒரு காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா, இதெல்லாம் கேட்டு பாருங்கள். அவங்ககிட்ட இருந்து அந்த பவர் வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நட்சத்திர கோலாட்டத்தில் ரகசியமாக பதுக்கி வச்சிருக்கக்கூடிய சொற்கள் இதெல்லாம். இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தோடு சேர்ந்தால் அந்த வாழ்க்கையை சரிப்படுத்தி பெரிய லெவலில் கொண்டு போய் விடக்கூடிய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். அப்போ இந்த சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தனை காலமாக தெரியாமல் கூட நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தெய்வ அனுகூலம் நட்சத்திரம். எங்கேயாவது ஒரு குலதெய்வம் கோயில் போகிறீங்க, ஒரு கூட கூட்டிகிட்டு போகிறீங்க, தெய்வ அனுகூலம், தெய்வமே கூட வருமா. உங்களுடைய கர்ம வினை தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரமே. அப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களை நம்ம பகைச்சிக்க கூடாது, அவங்க அடிக்கக்கூடாது, அவங்கள யோகம் போயிடும். அடிச்சிங்கன்னா யோகம் போயிடும். அவங்க கஷ்டத்தில் இருந்து அவங்க வெளியில் வந்தால் வாழ்க்கையில் கண்ணை தொடச்சி விடுறது அவங்க தான் உங்கள் வாழ்க்கையில். அப்போ எப்படியெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சரிப்படுத்தக்கூடிய இது இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அன்றைக்கி சாஸ்திரத்தை நம்பித்தான் இந்த உலகமே இயங்குச்சு. அதில் 27 நட்சத்திரம் தான் இறைவனுடைய அருளால் கடவுள்கிட்டிருந்து வந்து இந்த பூமிக்கு வந்து சேர்ந்த நட்சத்திரம் 27 தான். இந்த 27 நட்சத்திரத்தில் யார் யார் எந்தெந்த நட்சத்திரம் கூட நட்பு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு பார்ட்னர் போடலாம், தொழிலில் வரலாம், வாழ்க்கையில் வரலான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த நட்சத்திர சூட்சமம் தான் இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ சித்திர நட்சத்திரக்காரர் இனிமேல் அவங்கள நீங்கள் பாருங்கள், மூல நட்சத்திரத்தில் நீங்கள் யாராவது பிறந்திருந்தா அவங்க ஏதாவது ஒரு வழியில் கனெக்ட் ஆகியிருக்காங்களான்னு பாருங்கள். அவங்கள கூட்டிகிட்டு போய் சில காரியம் நடந்திருக்கா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இதெல்லாம் ரியல், உண்மையும் உண்மை.
இப்போ இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கையில் யாரை பிடித்து கொண்டு போனால் நம்ம காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் உள் வாங்கி வச்சுக்கிட்டு, இது நிறைய பேர் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. மற்றவங்களுக்கு இது வேறு எதுவும் மற்றவங்களுக்கு இது பொருந்தாது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு பொருந்தும். அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இந்த பதிவை கேட்கணும். அதனால் அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க உங்களுடைய நட்பில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பதிவு உங்களோட போக வேண்டாம். ஏன்னா இது சூட்சமம். கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பழைய நூல்களில் ரகசியமாக சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் பழைய ஓலையிலிருந்து எழுதி அதை தமிழாக்கம் பண்ணி அதன் மூலியமாக உயிரோட்டமாக இன்றைக்கி இந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறதுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் அந்த பதிவை கொடுக்குறேன். அது உங்களோட இருக்கக்கூடாதுன்னு எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த உலகம் ரொம்ப பெருசு. நீங்கள் மட்டும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்க மாட்டீங்க. இன்னும் எத்தனையோ பேர் உங்களை சார்ந்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் இது தெரிஞ்சால் அவங்களும் மூல நட்சத்திரக்கார ஒரு நட்பு வச்சு அவங்க வாழ்க்கையிலையும் வெற்றி அடைஞ்சதுக்கு இதுதானா காரணம்னு இதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஒரு அற்புதமாக அவங்கள பகையில்லாமல் ஒரு நட்பு நட்சத்திரமாக வச்சுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் இவங்களை பிடித்துட்டு போனால் நம்மளுடைய மன வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத நல்லா உணர்ந்து இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நட்சத்திரத்தினுடைய பரிகாரங்கள் நிறைய சூட்சமங்கள்லாம் இருக்குது. இந்த நட்சத்திர சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் 2-3 கர்ம வினைகள் இருக்குது. அந்த கர்ம வினையெல்லாம் அந்த ஜாதகத்தில் தான் இருக்குது. அது எல்லாம் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த கருத்துக்களெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள் கொடுக்குறேன். சாதாரண விஷயம் இல்லை, இதெல்லாம் ஆழமான விஷயம். இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போய் இந்த நட்சத்திரத்தை பிடிச்சு நீங்கள் ஜெயிச்சாச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு காரியமும் இப்படி வச்சு நீங்கள் செஞ்சு பழகிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தெய்வம் கூடவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை கேட்டுட்டு மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயே நான் ஜாதகம் பார்க்குறேன். நீங்கள் பிறந்த தேதி, நேரம், டைம் கொடுத்தா போதும். ஆன்லைன்லேயே ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். வள்ளுவர் வாக்கு அப்படின்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு ஜாதகத்தை எப்படி துல்லிதமாக கணிச்சு வாழ்க்கையில் நீங்கள் உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழின்னு அந்த பதிவில் 1000 விதமான பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் போய் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனலில் போங்க. subam Marimuthu ன்னு யூடியூப்பில் போட்டிங்கனாலும் என்னோடய பதிவுகள் வரும். இதெல்லாம் கேட்டுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்புள்ள subam Marimuthu. நன்றி, வணக்கம்.